அரோகரா அரோகரா. ஆதிகரவனே நீலவேகவண்ணா நீலவேகவண்ணா நீலவேகவண்ணா, உன்னை அழகுடனே வரவழைத்து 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 ஐயா புதினா சங்குடனே
ஓடி வா கருப்பா.
எங்க உலகளந்து
ஏய்
மாயவனு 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 மாயவனே
ஓடி வாடா,
ஐயா கோரிக்கிறவாடா. ஏ கோட்டை கருப்பு மாடா கோட்டை கருப்பு மாடா,
ஓடி வாடா.
அந்த வெள்ள நல்ல குதிரையிலே அந்த வெள்ள நல்ல குதிரையிலே நீ வேகமாக வந்திடையா.
ஏய் ஆஹா
ஐயா கோகுலத்து கண்ணாவாடா, ஏ கோபால கிருஷ்ணவாடா கோபால கிருஷ்ணவாடா, உனக்கு கச்சையெல்லாம் தானே கட்டி, உனக்கு கச்சையெல்லாம் தானே கட்டி, உனக்கு கருங்கச்சே சுங்க விட்டு
ஓடி வாடா, வாடா. உட்காரு உட்காரு. ஆஹா ஏய் ஐயா எங்க கோகுலத்து கண்ணாவாடா, ஏ கோபாலகிருஷ்ணாவாடா, கோபாலகிருஷ்ணாவாடா. ஐயா கச்சையெல்லாம் தானும் கட்டி, ஐயா கச்சையெல்லாம் தானும் கட்டி கருங்கச்சே சுங்கமிட்டு.
ஐயா எங்க சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஐயா எங்க சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஓ சந்ததிய விட்டு வாடா சந்ததிய விட்டு வாடா.
ஐயா எங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு, எங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு. அடமாற நாட்டு கருப்பு வாடா, மாற நாட்டு கருப்பு வாடா,
ஐயா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன் என் குரல் ஒலி கேட்டு ஓடி வரே.
ஓடி வாயா,
ஐயா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன் என் குரல் ஒலி கேட்டு ஓடி வரே.
ஓடி வாடா கருப்பு.
உன்னை வருந்தி அழைக்கின்றேன் கருப்பையானி வர வேண்டும் என்னறிக.
ஐயா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன் குரல் கட்டு ஓடி வரே. ஐயா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன் குரல் கட்டு ஓடி வரே. உன்னை வருந்தி அழைக்கின்றேன் கருப்பையா வர வேண்டும் என்னருகே.
மாலை இருந்துச்சு பாரு, மாலை எப்படி?
ஐயா ஆறடி கூந்தெல்லாம் அறுபது அடி சலங்கையா, அங்கமெல்லாம் சிலு சில்லுக்கு.
ஏய் ஆஹா
உனக்கு ஆறடி கூந்தெல்லாம் அறுபது அடி சலங்கையா, அங்கமெல்லாம் சிலு சில்லுக்கு.
ஓடுவானா கருப்பு? ஏய்
நீ ஏழு பத்து மணியும் இடமணியும் கட்டி அல்ல ஏ ஏழு karuppasamy எழுந்தோடி வந்திடையா.
ஆஹா ஏய் ஐயா உனக்கு ஆறடி கூந்தல அறுபதடி சிலக்கையா அங்கமெல்லாம் சில சிலுக்கே. ஐயா உனக்கு ஆறடி கூந்தல அறுபதடி சிலக்கையா அங்கமெல்லாம் சில சிலுக்கே. ஐயா உனக்கு ஏழு கொத்து மணியும் இடமணியும் கட்டிவாரே ஏழு karuppasamy எழுந்தோடி வந்திடையா.
ஐயா சாட்ட செலுத்தி நிக்கிய சந்தன கருப்பு சாட்ட செலுத்தி வெள்ள குதிரையிலே ஓடி வாராரு.
ஓடிவாயா?
ஐயா சாட்ட செலுத்தி நிக்கிய சந்தன கருப்பு சாட்ட செலுத்தி வெள்ள குதிரையிலே ஓடி வாராரு.
ஆஹா ஓடி வராங்க இருப்பா.
ஐயா பந்த முடிச்சு நிக்கிய பாரி வேட்டக்காரன் பந்த முடிச்சு ஆடி வாராரு.
ஏய் வாயா.
ஐயா கொல்லிமலை காத்து நிற்கும் என் கொல்லிமலை karuppasamy, ஓ கொல்லிமலைய விட்டு நீ கோபமிட்டு வந்திடையா.
ஏய் ஓடி வரா. ஐயா எங்க அழகமலே காத்திருக்கோம் என் பதினெட்டாம் படி கருப்பா. ஐயா அழகமலே காத்திருக்கோம் என் பதினெட்டாம் படி கருப்பா. ஓ அழகமலை காத்த விட்டு ஐயா ஓ அழகமலை காத்த விட்டு நீ ஆடி வரே வேணுமையா.
போற்றாதி ராமணத்தி
ஏய் ஆஹா
ஏறிட்டாய் ஆரியனே, வளத்தாண்டா பைரவி தாண்டா வளத்தாண்டா பைரவி தாண்டா காப்பலியன் பிறந்தாய் மலையாள கருப்பையா நீ ஏறு கொண்டாய் நாடி.
ஏய் ஓடி ஓடி வரா.
இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் மாய கருப்பையா சண்டி கருப்பையா மண்டி கருப்பையா நீ இனி இருந்தாய் நாடி.
ஆஹா வந்த துறையே வந்த துறையே வணங்கா முடிய வல்லத்து காளி வல்லத்து பூங்கருப்பு என் கோட்டை கருப்பையா மாமுடி கருப்பையா லாவடி கருப்பையா சந்தன கருப்பையா சங்கர லிங்க கருப்பையா.
வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி வல்ல நாடு கருப்பையா நீ வலது புற சுங்க விட்டு நீ வாரி வரிஞ்சு கட்டி ஏ வல்ல நாடு கருப்பையா நீ வலது புறம் சுங்க விட்டு
ஓடுவையா?
ஈட்டி இடையில் வைத்தாய், ஈட்டி இடையில் வைத்தாய் சின்ன கருப்பையா நீ இடவளவு தோளில் வைத்தாய்.
ஏய்
ஏ பால் பாண்டி செல்ல பாண்டி தங்க பாண்டி முத்து பாண்டி ஈட்டி இடையில் வைத்தாய், இடவளவு தோளில் வைத்தாய். கட்டி இடையில் வைத்தாய், கட்டி இடையில் வைத்தாய் என் பெரிய கருப்பையா நீ கட்டாவி தோளில் வைத்தாய்.
ஆஹா உட்காரு உட்காரு. ஏய்
ஏ கொடியரசு அஞ்சரசு முப்புலி அரசு பட்டமுனி மகாமுனி பதினெட்டாம் படி கருப்பையா
ஏய்
சரண புடியருவா சரண புடியருவா என் பிறந்த கருப்பையா உங்களுக்கு சமராடோ வீச்சருவா. ஏ அரக்கு புடியருவா அரிகரி அரிகரி அஸ்துக வஸ்துக அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா மார்நாட்டு மாய் பேய் கருப்பையா மராடும் வீச்சருவா.
ஏய் ஆ
ஏ சண்டி கருப்பையா சக்தி கருப்பையா மட கருப்பையா சித்தடிய நந்தி மாடன் சந்தி மாறன் பாண்டி முனியாண்டி
ஏய்
வண்ண தலைப்பாவா வண்ண தலைப்பாவா கருப்பையா உங்களுக்கு வைத்தாடும் பொன்சாட்டை. கோழி கறிக்கு மல்ல கோழி கறிக்கு மல்லு கூத்தாடும் கூடலூர் கூர்நாட்டு மாய கருப்பையா கருப்பையா சாய்ந்தவன மர கல்லுக்கு மேல்.
ஓடி வாடா கருப்பு. ஏய்
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கண்ணன் நாடு சிவகங்கண்ணன் நாடு என் நாதபரகார நாற்பத்தெட்டு மலை கண்ட ராமநாடு.
ஆ
சுலகு வழக்காடு சுலகு வழக்காடு தொண்ணூத்தெட்டு மலை கண்ட ராமநாடு.
ஏய்
அந்த மதுரை தல்லாகுளம் தமுக்கடி மைதானத்தை விட்டு ஏ கருப்பாய் ஊரணி விட்டு வருவாரின் பண்ணை ஆண்பனை பெண்பனை கல் குடிச்சி
ஓடி வாடா.
ஆற கல்லிறங்கி ஆற கல்லிறங்கி ஒத்தையடி வாதையில அரசரிடை விட்டு ஓடுதுவார் இடையப்பட்டி சால வழியாக.
ஏய்
என் வெள்ள குதிரை விருமாண்டி பேய் குதிரை தரமாத்தூர் கண்டவுடன் தச்சனையம் பண்ணுதான்.
ஆஹா
ஏ தல்லாகுலம் தமுக்கடி மைதான வீட்டகருப்பாய் ஊரணி விட்டு பேய் குதிரை வெள்ள குதிரை வெள்ள குதிரை போட்டு வெடி வெடி சத்தம் தாண்டும் போட்டு சீனி மட்டமா என் குதிரை பவள நிறம் என் குதிரை பவள நிறம் குதிரை பவள நிறம் குதிரை கால் பொன்னிறமா.
ஏய் உட்கார் உட்காரு. ஆஹா உட்காரு உட்காரு, உட்காருப்பா. எந்த நாட்டு எல்லையிலே எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்ப இந்த நேரம் இப்ப இந்த நேரம் இப்ப இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. வந்து எங்க இடையபட்டி மக்களுக்கெல்லாம் அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா.
பெரிய கருப்பு எரியும் நெருப்பா ஏறிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு குதிரை ஏறிய வாராரே.
பெரிய கருப்பு எரியும் நெருப்பா ஓடிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு சின்ன குதிரை ஏறிய வாராரே.
பெரிய கருப்பு எரிய நெருப்பா ஏறிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு மின்ன குதிரை ஏறிய வாராரே.
பெரிய கருப்பு எரிய நெருப்பா ஓடிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு சின்ன குதிரை ஏறிய வாராரே.
அந்த அழக
பெரிய கருப்பு எரிய நெருப்பா ஓடிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு இன்னும் குதிரை ஏறிய வாராரே.
அந்த அழக மலக்காடு பதினெட்டாம் இறங்கி பகவானே வாராரே. அவன் தெற்கே முகம் பார்த்து தேரடி வீதியில் ஓடிய வாராரே.
பெரிய கருப்பு எரிய நெருப்பா ஓடிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு இன்னும் குதிரை ஏறிய வாராரே.
அந்த ஆறடி கூந்தலும் நூறடி சாட்டையும் சொல்லட்டிய வாராரே. சத்தம் கொடுத்ததோ பாரி வெட்டத்தான் ஓடிய வாராரே.
பெரிய கருப்பு எரிய நெருப்பா ஓடிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு இன்னும் குதிரை ஏறிய வாராரே.
அந்த எலுமிச்சங்கனியிலே ஏழு கருப்பனுமே இறங்கிய வாராரே. அவன் வடக்கு முகம் பார்க்க வாடி வாசமிட்டு ஓடிய வாராரே.
பெரிய கருப்பு பெருகுடருப்பா ஓடிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு இன்னும் குதிரை ஏறிய வாராரே.
அந்த சபரிமலை காடு சன்னிதானம் விட்டு சாமிய வாராரே. அந்த ஐயங்கருப்பன அடங்காத குதிரையில் ஏறிய வாராரே.
பெரிய கருப்பு பெருகுடருப்பா ஓடிய வாராரே. நம்ம சின்ன கருப்பு இன்னும் குதிரை ஏறிய வாராரே.
ஒரு அங்கே இடி முழங்குது, karuppasamy தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது, karuppasamy தங்க கலசமின்னுது.
காணுக மல்லடங்களே, ஐயாவுக்கு கொண்டலுண்டு ரெண்டடுங்களே.
ஐயா
கச்சையெல்லாம் தானே கட்டி கருங்கச்ச மேல கட்டி, கச்சையெல்லாம் தானே கட்டி கருங்கச்ச மேல கட்டி, நல்ல நல்ல குதிரையிலே வீச்சருவாதான் எடுத்து, நல்ல நல்ல குதிரையிலே வீச்சருவாதான் எடுத்து, எடுத்து, நல்ல நல்ல குதிரையிலே வீச்சருவாதான் எடுத்து, அண்ணே வரா தம்பி வரா மன்னாதி மன்னே வரா, பாட்டு பாடி வரா விதவிதமா ஓடி வரா, கையில் முடிச்சு வரா மாறி வேட்டை ஆடி வரா, அண்ணே வரா தம்பி வரா மன்னாதி மன்னே வரா, அந்த பொட்டுக்கார சபரிமலை காவக்கார, சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவக்கார, மலையழக மாமதுர கல்லழக, மலையழக மாமதுர கல்லழக, சிலையாக நிற்கிறார் தெய்வமான karuppasamy,
நிற்கிறார் தெய்வமான karuppasamy.
வருத்தமுத்து என்ன போல வடிவழக karuppasamy,
வருத்தமுத்து என்ன போல வடிவழக karuppasamy.
சாட்ட கொண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வரா,
சாட்ட கொண்டு தலையில் கட்டி சீறி வேட்டையாடி வரா.
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது. karuppasamy தங்க கலசமின்னுது. karuppasamy தங்க கலசமின்னுது.